சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா எறா தொக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எறா, தக்காளி, வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன் அரைச்சி ஊற்றுறதுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, கொத்தமல்லி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் எறா தொக்குக்கு கொஞ்சோண்டு சோம்பு, ஒரே ஒரு பட்டையும் போட்டு தாளிச்சுக்கிறேன். பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, இப்போ வெங்காயம், இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். எறா தொக்கு, அதனால் தக்காளி கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இல்லை கொஞ்சோண்டு மல்லி இலை, கொஞ்சமாக புதினா. நல்ல வாசனைக்காக தான் புதினா போட்டு வதக்கிறது. இதுலேயே புதினா கொஞ்சம் போட்டு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லா டேஸ்ட் இருக்கும், அது மைல்டாக வாசனை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தொக்கு வந்ததுக்கப்புறம் இந்த எறாவை சேர்த்துக்கலாம். எறா சேர்த்து சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. எறாவுலேருந்து தண்ணி கொஞ்சம் பிரியும். இப்போ நல்லா அப்படி வதக்கி விடுங்க.
இப்படி தண்ணி பிரிஞ்சு வரும். நீங்கள் கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கோங்க. கடை மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன், கடையில் வாங்கி செய்கிறோன்னாலும் இதே இதில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டால் நல்லா தொக்கு நல்லா வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். போட்டு சாப்பிட, சாதத்தோட சாப்பிட, தோசை இட்லி எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். அந்த மாதிரி வச்சோம்னா தேங்காய் ஊற்றி வச்சா எல்லாத்துலேயும் சாப்பிட்லாம். அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சு பாருங்கள். நம்ம வீட்டில் குழம்பு மிளகாத்தூள், இந்த தனி மிளகாத்தூள்லாம் அரைச்சி வச்சுருக்கறதுனால அதே தான் நம்ம சேர்த்து சமையல் பண்ணுறோம். நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதுதான் உங்களுக்கு வீடியோவாக வரும். நாங்கள் சாப்பிட்றது தான் உங்களுக்கு வீடியோவாக வரும். பாருங்கள். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பு இதை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. லேசாக இதை கழுவி ஊற்றிக்கிறேன். இந்த அளவு தேங்காய் ஊற்றையில் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்ட. சின்னதாக ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். இப்போ எடுத்து பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கும். இறா தொக்கு இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கும். இந்த அளவு தொக்காக இருந்தாவே போதும். நல்லா சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். நம்ம எந்த இதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இது கூட இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருந்த புதினாவில் கொஞ்சம், அவ்வளோதான். நல்லாயிருக்கு. போட்டாச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எறா தொக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.